Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். உங்களுடைய ராசி பலன் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம் நண்பர்களே. நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது இல்லை. அப்படி அழுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். ஸோ அனைவருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருக்கலாம் நண்பர்களே. இப்போ இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. இன்றைய தினம்தான் ஏகாதசி விரதம் கடைபிடிக்க உகந்த நாள். மேலும் பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். மேலும் இன்றைய தினம் சனிக்கிழமைங்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மொஹரம் பண்டிகையாகவும் கொண்டாடப்படுகிறது. அனைவருக்குமே எனது மொஹரம் பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. திருமண நாளாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். மேலும் ஒன்பதாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் மூன்றாம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல ராகு ஒரு சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் பணப்புழக்கங்கள் உங்க கையில வந்து அதிகமாக புழங்கிட்டு இருக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள். குழந்தைகளுடைய படிப்புல இன்னைக்கு நல்ல ஒரு ஆர்வம் புதிதாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்க குழந்தைகள் வந்து அதிகமாக சிறப்பாக படித்து கல்வியில் அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குரு பார்வையின் காரணமாக கல்வியில் அதிகமான முன்னேற்றங்களை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைந்த நாளாக கல்வி வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாங்க. பணப்புழக்கங்கள் என்னதான் கையில் அதிகமாக இருந்தாலும் வரவு செலவு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சரிசமமாக நடந்துகிட்டே இருக்கும். ஸோ பணம் ஒரு வகையில வரும், ஒரு வகையில போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு புழக்கங்கள் வந்து பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்பிய காரியம் சிலவற்றை வந்து நீங்கள் செய்ய முடியாமல் போகலாம். நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்ட சில காரியங்களை வந்து இன்னைக்கு செய்ய முடியாத சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. குழந்தைகள் மூலமாக அதிகமான பெருமை மிக்க நல்ல தருணங்கள் அமையுங்க. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் காரணமாக பெற்றோர் வந்து அதிகமான மகிழ்ச்சியும் நம்ம குழந்தை இதெல்லாம் பண்ணிட்டாங்களா அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய நல்ல தருணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க. குடும்பத்துல வந்து நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்துல இன்னைக்கு நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு நடைபெறுது நண்பர்களே. அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஆனா சில காரியங்களை வந்து உங்களால செய்ய முடியாமல் போகலாம். சின்ன வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய ப-, பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. வீடை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சில சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் மறைமுகமாக சில எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அதனால நீங்க வழக்கமான காரியங்களை செய்ய முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய மனக்கலக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்க டைம் டேபிளை போட்டு ஒர்க் பண்ணுங்க. அதீதமான ஒரு காரிய வெற்றிகள் உங்களுக்கு நீங்கள் அட்டவணையை எளிதாக பராமரிப்பதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான அதிக நேரம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். ஒரு டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்றது நல்ல நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதிக சக்தியை நீங்கள் செலவிட்டு எதிர்பாராத தன லாபங்களை பெறக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. நீங்கள் அதிகமான ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே. ஓய்வு நீங்கள் உங்களுக்கு கட்டாயமான தேவை. அதற்கு நீங்க திட்டமிட்டு செயலாற்றுவது, நேர மேலாண்மையுடன் செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பொறுமையா செயல்படணுங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பொறுமை இந்த தினம் உங்களுக்கு கட்டாயமான தேவைங்க. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு நீங்க அனுசரித்து பிளெக்சிபிளா இருக்கிறது நல்லது. ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். எனவே மகிழ்ச்சியில் உங்களுக்கு அதிகரிக்குங்க. ரொம்ப நாள் பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உணவு சம்பந்தமான விஷயங்களை நீங்க கண்டிப்பாக கவனமாக எடுத்துக்கணும். மேலும் தொழில்ல உணவு தொடர்பான துறையில இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் நீங்கள் தாராளமாக போகலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க எங்கேயாவது சின்ன சின்ன சுற்றுலா போகலாம், அவுட்டிங் எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நீங்க பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க காதலரோட சேர்ந்து நீங்க அப்படி பிளான் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா சில முக்கியமான வேலைகள் வருகை தரதுனால அந்த திட்டங்கள் வந்து வெற்றிகரமாக மாறாத போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் வந்து உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் கடினமான சில அத்தியாயங்களை நீங்கள் சந்தித்தாலும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக அதன் பிறகு நல்ல ஒரு ஒளி வீசும் நண்பர்களே. எனவே வசந்த காலம் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதனால இப்ப இருக்கக்கூடிய நிலைமைகளை நினைத்து நீங்கள் வந்து கலக்கமடைய தேவையில்லைங்க. அந்த நிலைமை விரைவிலேயே மாறிவிடும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டுல ஏதாவது பழைய பொருளை நீங்க கண்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பழைய பொருள் மூலமாக உங்களது குழந்தை பருவ ஞாபகம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில சில கடினமான அத்தியாயங்கள் உங்களுக்கு வந்து போகலாம். ஆனா அதை கடந்த பிறகு உங்களுக்கு நிச்சயமாக வசந்த காலமாக காத்திருக்குங்க. எனவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. திருமண வாழ்க்கை உங்களுக்கு விரைவிலேயே ஒளி வீசும் நண்பர்களே. நேரத்தை நீங்கள் மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விலை மதிப்பற்ற நல்ல பொன்னான தருணங்கள் உங்க திருமண வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்க பழைய பெண்டிங்கான ஒர்க்கை முடிக்கிறதுக்கு அதிகமான முயற்சிகளை ஏற்படுத்தி கொண்டு உறுதியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே விரைவிலேயே உங்களது காரியங்களை முடிப்பதற்கான நல்ல ஒரு திட்டமிடல் ஏற்படுத்திக் கொள்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம், வெற்றிகள் இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இல்லற வாழ்க்கையில மிகச்சிறப்பான யோகமான அமைப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுது நண்பர்களே. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. ரெண்டுமே இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. கணவன் மனைவியிடையே இன்னைக்கு கொஞ்சம் ஒற்றுமையாக அனுசரித்து போங்க. சூப்பரான ஒரு நாள் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு அரசு தொடர்பான விஷயங்கள்ல, கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது நல்லது நண்பர்களே. அனுசரித்து போங்க, அதிகமான வெற்றிகள் உண்டு. கொஞ்சம் பொறுமையோட நீங்க கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை அணுகுவது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சில யாகங்களை செய்யணும் அப்படின்ட்டு ரொம்ப கவனமா இன்னைக்கு செய்வீங்க. வேள்வி பணிகள் அதிகமான ஈடுபாடு ஏற்படும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வெளியில் போய் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது நண்பர்களே. ஆரோக்கியத்துல கவனம் வேண்டும். உணவு கட்டுப்பாடு அவசியங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க திரை திறமையில் வந்து பரிபூர்ணமாக வெளிப்படுங்க. இன்னைக்கு உங்க எந்த துறையாக நீங்க பணிபுரிவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதிகமான திறமைகள் வெளிப்பாடு இன்னைக்கு ஏற்படும். உங்க டேலண்ட் இன்னைக்கு ப்ரூவ் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. குறிப்பாக உணவு சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் வெளியே தொடர்பான பயண வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், உங்களுக்கு எதிர்காலம் குறித்த நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் ஏற்படும் நண்பர்களே. ஓய்வெடுத்து செயல்படுங்க, அதிகமான வெற்றிகள் உண்டு. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மனத்தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. தெளிவு நிறைந்த நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.